தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
RajyaSabhaMPயாக போட்டியின்றி தேர்வான மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனுக்கு சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வாழ்த்து தெரிவிக்க நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் குவிந்தனர். அப்போது ரசிகர் ஒருவர் வாளை கொண்டு வந்தார். அவர் அந்த வாளை கொடுக்க முயன்றபோது அதை வாங்க கமல் மறுத்தார். மறுபடியும் ரசிகர் வாளை கொடுக்க முயன்றதால் கமல் டென்ஷன் ஆனார். அதை கீழே வைங்க என கோபமாக கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவி வருகிறது.